ஜகத்திலே
ஜகத்திலே பிரதாபே மிகுந்த கோபே. ஜகத்திலே பிரதாபே மிகுந்த கோபே.
மிக தக புகழ், மிக தக புகழ் வயசூரன் நானே.
நானே.
பாசம் என்னும் நேசம் என்னும் யாவரையும் கொல்லுவேன். பாசம் என்னும் நேசம் என்னும் யாவரையும் கொல்லுவேன்.
சபாஸ்! சண்டவரை என்னை கண்டவர்கள் கலங்க கொண்டேன் என் வீரத்தால். இந்த 774 லோகம் 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள், கிண்ணர், கிம்புரர், சத்தியர், வித்யாதரர், அஷ்டதிக்கு பாலகர் என் பாதத்திற்கடக்கம். ஆன போதிலும் நான் யார்? செப்பேற்பட்டவன், பலம் பொருந்தியவன், வீரம் பொருந்தியவன். எனக்கு நிகர் ஈடு இணை இதுவரை ஒருவனுமே இல்லை. ஆன போதிலும் இதுதான் பாதாள கோட்டை. இந்த பாதாள கோட்டையை ஆளக்கூடியது யார்? மண்டலேஸ்வரன் தம்பி மாயாசூரன்.
அவர் ஒரு ஆள் தான் வராரு.
அப்படி மாயாசூரன் பெயர் கிடைத்தாலே யாவரும் கதறி சதறி பதறி நடுநடுங்க போடுவார்கள்.
அவருக்கு கல்யாணம் வேற.
ஆன போதிலும் அரசபைக்கு எனக்கு முன்பாக வருவது யார்? காவலன். யார் அங்கே?
கட்டி சோறுடா கருவாடுடா, உன்னை கட்டி சோறுடா கருவாடுடா, பால மீன் சாருடா, உன் வாயில ஏனடா.
மடையா!
அடங்கம்மா தாலி அறக்க.
ஐயோ, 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 ஐயோ. யாரம்மா தாதா இருக்கணும்? யாரம்மா?
நான் ஏதோ வீரமா மாலை போடலான்னு, என்னடா பாவி.
டேய் வாங்க.
ஆ?
டேய் ஏண்டா என்ன அப்படி தொடைக்கிற?
ஆ? ஆ?
என்ன அண்டுதா?
இல்ல நண்டுது.
நொண்டு.
நொண்டுது.
தாய்மடையா வா இங்கே.
தூத்திங்க.
எங்க இருக்குது சொத்து? எங்க இருக்குதா?
வாயிங்க.
வார்த்தை தெளிவிதமாக இருக்க வேண்டும்.
உங்களுக்கு தாங்க மாலை வாங்கி நல்ல மரியாதை பண்ணி போடலான்னு.
ஆஹா, அப்படியா?
எங்க சின்ன ஐயா வீரம் மிகுந்தவர், பலம் மிகுந்தவர், வெற்றி மிகுந்தவர்.
அடடா, அடே அடே, சபாஷ்.
குருவாக சொன்னவர் அவரை பற்றி நான் அடித்து பேசுவேன். அப்பேரோட பலம் மிகுந்த என் சின்ன ஐயாவுக்கு இந்த மலர் மாலையான் மாணிக்க மாலையாக.
ஆமா, ஏன்னா என் மேல இருக்கிற பாசத்தை எப்படியெல்லாம் கொட்டுறான் பாரு.
நான் மேடையில் கொஞ்சம் பேச பேச எனக்கு அப்படியே எனக்கு ஆர்வம் வந்துருக்கு.
ஆக்ரோஷம் உனக்குள்ள என் மேல.
மாலை போட்டு விட்டேன். இவர்கிட்ட மரியாதை கொள்ளலாம்.
ஐயோ, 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 ஐயோ. தள்ளி போடுறா, தள்ளி போடுறா. டேய், என்ன கொண்டு போய் குயில தள்ளிட்டியா? மண்ணை போட்டு மூடிடு. நாடகத்துக்கே வரலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன் பண்ணி சேர்த்துட்டு போட்டோம்.
ஏன் அந்த பாவம் எனக்கு
ஆமா, இது என்னதுடா இது எறா?
உன் மூடி அவன் வீடு மாதிரி, என் சம்சாரம் உன் தங்கச்சி மாதிரி, உன் சம்சாரம் எனக்கு அண்ணி மாதிரி.
ஆமா ஆமா.
அண்ணி மாதிரி.
ஏய் இங்க வா. ஆமா, இந்த மாலையை எந்த கடையில வாங்கினா?
இங்க என்னைக்கு தாம்பரம் கொடுத்தாங்களா அன்னைக்கு வாங்கினுங்க.
ஐயோ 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 ஐயோ, தாம்பரம் கொடுத்தது என்னைக்கு? அந்த மாளிகை இது வரைக்குமா சுமந்துருக்குறா?
கொஞ்சமான விலையா போகுது இப்ப தெரியுமா மாலை.
சபா தாய் வடமலையா ஆனது நம்ம இந்த சபைக்கு எனக்கு முன்பாக வந்து எந்த ஒரு யார சபையில வழிமதி விழி வைத்து காத்திருக்க வேண்டியவன் என்னடா கால தாமதம்?
உடம்பு சரியில்லைங்க.
ஐயோ,
அதை சொல்லலான்னு தோட்டே என்ன மாதிரி அதுமான
ஹாஸ்பிட்டல் போனியாடா?
ஹாஸ்பிட்டல் போன பார்க்காத வைத்தியம் கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு மேல நடக்க நடக்க இப்ப என் பக்கத்து வீட்டு பேர் கேட்டாரு, என்னடா பையா எந்த நேரமும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போறீ, என்ன தாண்டா சமாச்சாரனாரு.
அடடே, சொல்லலாம்.
எந்த டாக்டரும் சொல்லலைங்க. என்ன நீ ஹாஸ்பிட்டல் போகுதுரா, நாட்டு வைத்தியர் போடானாரு.
சபாஸ், நல்லது, அதுவும் நல்லது. செஞ்சியாடா?
வைத்தியாகரம் போனேங்க. வைத்தியாகரம்
வைத்தியாகரம் எங்க இருக்குது? வைத்தியக்காரி எங்க இருக்கிறாங்க?
இங்கதான் கேக்குறாங்க.
டேய் வைத்தியக்கார் கைய காமிச்சா பாத்துட்டா, அடடா, அடடே, வாயு கடைச்சல.
அவராண்ட போய் கையை காமிச்சேன். அவர் நாடி பிடிச்சி பார்த்துட்டு, தம்பி நீ பயப்படாதடா, உனக்கு உடம்பு எந்த நோவும் கிடையாது, உனக்கு வாயு குறைச்சல் இருக்குது,
அடடா,
நீ வாழ்வு எண்ணெய் சாப்பிடுனாரு. வாழ்வு எண்ணெய் எத்தனை நாளைக்குன்னு கேட்டேன்.
வாய் வேணா. அப்புறம் என்னாச்சு?
48 நாள் சாப்பிட்றா, அதுல இருந்து உடம்பு குணமாயிடுனாரு.
அடடே, சாப்பிட்டியாடா?
அப்புறம் 1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி போய் கொடுத்தாங்க. அதுல பச்சை மூலிகை போட்டு காய்ச்சி 1 லிட்டர் வாழ்வு எண்ணெய் தயாரிச்சு கொடுத்தாரு.
காய்ச்சியா? அடடடா,
அது எடுத்தாந்து ஒரு 7 நாள் 7 14 வேலை சாப்பிட்டேன்.
சாப்பிட்டா போனோம், சாப்பிட்டா விட்டா.
நேத்தெல்லாம் நாடகத்தை போனோமா சாப்பிடாத விட்டேன். இன்னைக்கு போறமே இன்னைக்கு சாப்பிடாத விட்டேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு 2 வேளை மருந்தை சேர்த்து சாப்பிட்டேன் நான்.
ஐயோ, அடடே மடையா. டேய், ஒரு நாளைக்கு ஒரு வேளை தானே சாப்பிட சொல்லிக்கிறாரா?
அது எண்ணெயில செய்த பொருள்.
டேய், எண்ணெயில பேர் செய்த பொருள ஒரு நாளைக்கு ஒண்ணுதான் சாப்பிடணும்.
ஆமாங்க, அதான் தவறாகி போச்சுங்க.
ரெண்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? என்ன ஆச்சியா?
நம்ம வேணா தீர்ந்து நான் சொல்லிட்டு 2 வேளை மருந்தை சேர்த்து சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
எனக்கு பேதி ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
உக்காந்து உக்காந்து கால் கட்டு போற மாதிரி போய் போச்சு.
போச்சு.
அங்கிருந்து வந்து கூட்டு ரோடு மாமாவுக்கு கூட்டு ரோடு வந்தேன்.
வந்தா
காலாட வர மாதிரி இருந்துச்சு. போய் உக்காந்து வெளியே இருந்துட்டேன்.
விலகிந்துட்டான்.
வெளியே இருந்துட்டு ஏது பார்த்தா இடம் தூரம் தண்ணி கிடையாது.
டேய் கம்யூனிட்டி, தண்ணி இருக்கிற இடத்துல தான் பாத்து உட்காரணும்.
இதை கேட்டுக்கு நான் வருது அது ஐயா. அப்புறம் உக்காந்து வெளியே இருந்துட்டேன், இடம் தூரம் தண்ணி இல்ல. நான் உக்காந்து வெளியே இருந்த இடத்துல ஆவாரம் செடி இருந்தது.
அடடடடடா.
அந்த ஆவாரம் தலையில புடி உரி தொடச்சு போட்டு எழுந்து பாரு, ஆடு மேய்ச்சோம் கழுத்துல துணி போட்டு புடிச்சனா.
ஐயோ, ஏன்டா ஏன்டா?
கம்யூனிட்டி அறிவு தாடா உனக்கு.
ஏன்?
என்ன ஏன்றா என் மகனை ஏய் அட மம்மல, எதுக்கு நான் 6 மணி வரைக்கும் ஆடு மேய்ச்ச?
ஏய், யாரா கேக்குற? ஏய், இருடா இருடா டேய்.
ஏய் என் மாவனை டேய் விட்டுத்தானே மூக்குல இருந்து 32 பாயிண்ட் கழட்டியா.
டேய் வாடா. அடடே. அடடடடே, இருடா. யார திட்டுறா?
அந்த ஆடு மேய்க்கிற என்ன திட்டுறான்.
ஆடு மேய்க்கிறவன் உன்னை திட்டுறான்.
நான் எதுக்குடா ஆடு 6 மணி வரைக்கும் ஆடு மேய்ச்சிக்கிறேன்?
அடடா,
அடுத்த தையில கை வச்சிட போறான் தான் நான் ஆடு மேய்ச்சிக்கிறேன்.
ஏன் அந்த தலையில என்ன இருக்குது?
ஆவாரம் ஒப்ப முடிஞ்சு என்னடா பண்ணா பால் விட்டு புண்டான்றான்.
அடடே, என்ன?
என்னடா சமாச்சாரம் கேட்டா, நாங்க முப்பாட்டம் தலைமுறையா கும்பிட்டுக்கிறோம்.
ஆ
எங்க குழந்தை வந்து ஆவாரம் செடி தாங்குது, என் குழந்தை வந்து அசிங்கப்படுத்திட்டாடா.
ஆ. அட கம்யூனிட்டி, இப்ப என்னடா அவனுடைய குலதெய்வம் அது, அதுல வேதமா செய்யலாமா நீ?
நான் வெளியூர்காரன், எனக்கு தெரியுமா? ஐயா ஐயா உன் குழந்தை மேல இருக்குன்னு எனக்கு தெரியாது.
அது பாத்து பாத்துட்டு பாத்துட்டு பர்றா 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 பர்றா.
ஆஹா ஆஹா,
தெரியாத செய்துட்டேன்னா உடலை கழுத்துல துணி போட்டு நேரா ஊரை சாண்டான்.
ஓ ரெஸ்டாரண்டா.
ஊரை தலைவர் கவுன்சிலர் நம்பர் எல்லாரும் கொண்டு வந்து பஞ்சாயத்து வச்சிட்டான்.
அடடே,
நாங்க வாழையாடி வாழையா கும்பிட்டுக்கிறோம்.
ஆ,
என் குழந்தை வந்து அந்த கம்யூனிட்டி அசிங்கப்படுத்திட்டான்.
அடடே, ஆஹா, ஆ,
இப்படி விடாப்படியா பேசுறான். அப்புறம் தலைவர் என்ன சொன்னாரு, ஏமா குழந்தை விட்டு அசிங்கப்படுத்தின விடாப்படியா பேசுறான்.
தகுதான்
சரி ஒரு 1000 ரூபாய் அபராதம் கட்டிட்டு அவன் காலில் விழுந்து முடி எழுந்து பாப்பானாரு.
கட்டிட்டியா? ஆ, பரவாயில்ல.
தலைவர் சொன்னதுக்கு நான் ஒத்துக்கினேன், அவன் ஒத்துக்க மாட்டான்.
ஆ, ஏன்டா?
நீ 1000 ரூபாய் கொடுத்தா அன்னைக்கே செலவு பண்ணிருவேன், காலில் விழுந்து மறந்துவிடும், காலம் பூரா ஞாபகம் இருக்கிற மாதிரி என்னடா உன் குழந்தை எங்கடா கிளம்புறான்றான்.
ஆ ஆ ஆ, எங்கடா இருக்குன்னு கேக்குறான்.
நான் என்ன சொல்றேன், ஐயா உன் குழந்தை அப்படின்னு விட இப்படியா பேசுற, என் குழந்தைகிட்ட கேக்குற, அதுல பொல்லாத கோவக்காரி, அவன் நின்னு ஏதாச்சும் பார்க்க மாட்டா, வானான்னா கேட்கல.
ஆ ஆ, அடடே, ஆஹா, ஆ,
டேய் நீ அசிங்கப்படுத்தணும்னா நான் பதில் பதில் அசிங்கப்படுத்தணும்டா, காட்டுறான் உன் குலதெய்வத்தன்றான்.
அடடே, போக முடியாது.
அப்புறம் நம்ம தனியா போக முடியுமா? பஞ்சாயத்துக்கு வந்தவங்களை பெரிய மனுஷால் 4 பேர் எடுத்துக்கினேன் நேரா ஏரி கரைக்கு போனேன்.
போட்டுக்கடா. அடடே, ஏழுகிறனா எல்லையம்மா கோயிலா, இல்ல காளியம்மா கோயிலா, இல்ல மாரியாத்தா கோயிலா, வேற என்னதான்டா கோயிலு?
இல்ல இல்ல இல்ல, அவெல்லாம் நின்னு தான் பாப்பா, இவ பொல்லாத கோவக்காரி.
ஆ, ஐயோ,
நேரா ஏரி கரைக்கு போய் பூணுகாசல் செடி காமிச்சேன்.
ஆ,
குலதெய்வம் சூப்பர் குலதெய்வம்.
ஏய்,
அவன் குலதெய்வம் ஆவாரம் செடி இருக்குதுன்னா என் குலதெய்வம் இந்த பூணுகாசல் செடி தான் கேட்கறான். வந்துடுச்சு அவனுக்கு கோவம்.
என்ன அசிங்கப்படுத்தினவன் கைட்னா உக்காந்தா விடவனா?
அவன் தான் பதில் பதில் அசிங்கப்படுத்தணும் நானு. உடனே டவுசர் கட்டினான், போய் உக்காந்தான். பூணுகாசல் செடி வேரோட புடுங்கினான். இப்படி ஒரு போட்டு அப்படி இப்படி ஒரு போட்டு இப்படி எரியுதே எரியுதே.
ஐயோ,
ஐயோ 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 ஐயோ.
என்னடா? ஆமா, பெரிய காசுல இதுனா என்னடா ஆகும்?
கடகடன்னு பரல்றான், துள்ளுறான், துடிக்கிறான், குதிக்கிறான், பதிக்கிறான். ஐயோ எனக்கு வேணும்னே பழி வாங்கிட்டான்னு கட கட கடன்னு பரல்றான். நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், அடுத்தவன் கைப்படுறான், அந்த மாதிரி சீரிக்குவா, நான் போய் தோட்டம் எதுவும் ஒண்ணு பண்ண மாட்டோம்.
ஆமா. அடடடடா.
நான் போனா கையிலே ஒண்ணு காசு கிடைச்சு தாழிய.
ஏண்டா?
அப்புறம் பஞ்சாயத்து வந்து கேட்டாங்க, எம்ம குழந்தை கோவம் நீ என்ன தான் செய்யலாம் நாங்க, அவளுக்கு பம்பு உனக்கு தேவையில்ல, காப்பு கடத்தால கூழ் ஊத்த தேவையில்ல, அவ கோவம் தண்ணி என்ன பண்ணா வீட்டுல இருக்கிற மொத்தம் வெறி மிளகா ஒரு 4 கிலோ எடுத்து நல்லா அரிசின்னு கட்டியா கொசின்னு எங்கெங்க தேய்ச்சுன்னா அங்க தடை சொல்லணும்னு
கேட்டாங்க. தேவையில்ல. வேணாம். காலையில எடுத்து
ஆடா இது சூப்பர் வைக்கா.
தடை ஒண்ணு பையனுக்கு தண்ணி கழிச்ச ஆரம்பிச்சுட்டு என்ன பத்து மிளகாத்தூள் தேய்ச்சா சும்மா இருக்கும்,
ஏன் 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 கேக்குறியா? சரி வைக்க
மிளகாத்தூள் தேய்ச்சா சும்மா இருக்கும்.
அடடடி.
அப்புறம் என்ன பண்றது, அவனை ஆள் எட்டு போய் சூனா ஆட் பண்ணி சேர்த்துட்டு ஆடுத்து வர நேரம் ஆகி போச்சுங்க.
என்னாச்சு? அப்புறம் இதுதான் நான். ஏன்டா இது ஒரு கதை, இது ஒரு கதை. டேய், அட கம்யூனிட்டி. டேய், ஏன்டா காலதாமதம்னு கேட்டா கட்டு கதையை கொட்டி அளப்பதற்காக உன்னை அழைத்தேன். ஆட்டம் மடையனே. டேய், நான் யார்? எப்பேற்பட்டவன்? என்னுடைய வேதம் தீர்த்தங்கள் என்ன?
நீ யாரு?
டேய், எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவரு? ஆயிரத்துல புலிக்குட்டி, பதங்கத்துல சிங்கக்குட்டி, பால் குடிக்கிறதுல கன்றுக்குட்டி, துள்ளி வாரத்துல மான் குட்டி, சாதாரணமா சொல்ல போனா எங்க சின்ன ஐயமா தீனி தோட்டத்துல பன்னிக்குட்டி.
புலிக்குட்டியா, சிங்கக்குட்டியா, கன்றுக்குட்டியா, மான் குட்டி. எல்லாத்தையுமே நல்லா சொல்லின்னு வந்தியா? எல்லாம் வந்து என்னுடைய வீரத்துக்கு ஏத்த மாதிரி சொன்னான். ஆனா லாஸ்ட்ல நான் சொல்லிட்டேன், தீனி தினத்துல பண்ணி குட்டியா?
நீ தான் தப்பா நினைக்கிறீங்க.
என்னாச்சு?
பசு எத்தனை கன்று போடும்?
பசு ஒரே கன்று தான் போடும்.
பசு ஒரு கன்று போடும், பன்னி எத்தனை குட்டி போடும்?
ஆமா, 16 குட்டி போடும், 10 குட்டி போடும்.
பன்னி 10 குட்டி போடும், பசுவோட ஒரு கன்று போடும்.
ஒண்ணு 10 குட்டில செத்து போய்
பன்னி போட்ட 10 குட்டியில 9 குட்டி செத்து போய் ஒரு குட்டி, அந்த 9 குட்டி பால் குடிச்சா எப்படி இருக்கும்?
நல்லா கோழு கோழு கோழு.
அந்த மாதிரி பன்னி எடுக்கிற ஐயமா
மறுபடியும் பண்ணை ஆடுன்னு சொல்லக்கூடாது. பண்ணை என்றது ஒரு இழிவான வார்த்தை அல்லவா?
இல்லைங்க.
டேய், அதாவது இந்த காலத்துல அதெல்லாம் எதுவும் நினைக்கலாம். வீட்டுல வளர்க்குறாங்க, சில பண்ணையில வளர்க்குறாங்க, அது பண்ணு காட்டிலையும் வளருது. அப்படி மிருகம் மாறி போச்சு. டேய் முடையா, அது போகட்டும். நான் யார் எப்பேற்பட்டவர் என்றால், இதுதான் பாதாள கோட்டை.
ஆமாங்க
இந்த பாதாள கோட்டையை ஆளக்கூடியது யார்? இரு வல்லவர்கள்.
ஆமாங்க
டேய், மண்டலேஸ்வரன் என்னுடைய அண்ணன்.
ஆமா, மாயாசூரன் தங்கள், தாங்கள் மாயாசூரன், தாங்கள்
தாங்களா? தாங்கள் விழுப்புரம் பார்த்து தானே இருக்குதியா?
தங்கள் தங்கள்
தங்கள். டேய், அப்படியா? நானும் மாயாசுரனை பெயர் படைத்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம். ஆனால் எதுநாள் வரையிலும் என்னுடைய அண்ணன் என்னை அழைக்கவில்லை.
ஐயோ மாத்திட்டேன் அண்ணன் உன்னை கூட்டு.
ஆனால் இன்றைய தினத்தில் மட்டும் என்னை அழைத்ததாக உரைக்கிறார்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
இது உண்மையா? அப்படி புறப்படலாமா?
விடு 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 விடு.
புறப்பட.